அப்பு என்னடா அத்தை கூட நல்லா விளாண்டியா?
ம், அலாண்டேன். அம்மா.
என்னம்மா?
நம்ம அப்பா பார்க்க போகலாமா?
சின்ன பிள்ளைகிட்ட எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு உனக்கு தெரியாது. அவங்க அப்பாவை பற்றி எதுக்கு அவன்கிட்ட ஞாபகப்படுத்திட்டு இருக்க? அச்சச்சோ அண்ணி, நான் எதுவுமே சொல்லலை. நீங்கள் வேணா தம்பியை கேட்டு பாருங்க.
சுதன் குட்டி. என்ன அத்தை?
நானா தங்கம் உன்னைய அப்பாவை பார்க்க சொன்னேன்?
இல்லை, ஆனால் நீங்கள் சொன்னீங்கல்ல அப்பா உன்னை தேடுவாருன்னு.
ஆமாடி தங்கம், நீயும் தானே அப்பாவை தேடுற?
ம், ஆமாம்.
அதை தானே சொன்னேன்.
ஆமாம்.
பாருங்க, நான் எதுவுமே சொல்லலை. அவன் தான் அவங்க அப்பாவை தேடுனா. சரிடா நீ உங்கள் அம்மா கிட்ட சொல்லுடா அப்படின்னு தான் சொன்னேன். இதில் ஏன் தப்பு என்ன இருக்கு? அவன் பச்சை பிள்ளை, அவனுக்கு என்ன தெரியும்? எதுக்கு நீ அவனை பிடிச்சி டார்ச்சர் பண்ற? உனக்கு நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அதானே? அச்சோ அண்ணி, சின்ன பிள்ளைக்கு எல்லாம் தெரியும். நீங்க கூட இருக்கீங்க. இவ்வளோ வயசாயும் நீங்களே உங்க அம்மா அப்பாவை விட்டு பிரிய மாட்டீங்க. பாவம் பச்சை பிள்ளை, அவன் என்ன பண்ணுவான்? அவனும் அவங்க அப்பாவை தேட தானே செய்வான். அவன் என்கிட்ட வந்து அழுதான். என் புள்ள உன்கிட்ட வந்து அழுதுச்சா? வேணும்னா அவனே கேட்டு பாருங்க. சுதன் செல்லம்.
என்னம்மா?
அத்தைக்கிட்ட அப்பாவை பார்க்கணும்னு சொல்லி அழுதியா?
ம், ஆமாம்மா.
சீ, யார்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாது.
வேணாம்மா, வலிக்குது.
அடியே, அதுக்காக அவனை ஏண்டி போட்டு அடிக்கிற? ஐயோ பாவம், அவன் அவங்க அப்பாவை பார்க்கணும்னு ஆசைப்படுறான். அதுக்காக எதுக்கு பிள்ளைய போட்டு அடிக்கிறீங்க? ஏய் நிறுத்து, நீ எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்துட்டு பாவம் புள்ள ஒன்னாலதான் அடி வாங்குது. ஆமா, எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன். நான் தான் ரூமுக்குள்ளார உட்காந்துக்கிட்டு சுதனை வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். நீங்களா தானே வந்து விட்டீங்க. உங்ககிட்ட கேட்க முடியாததான் அவன் என்கிட்ட கேட்கறான். இதுல என்ன தப்பு இருக்கு? தப்பு தாண்டி, நான் கொண்டு வந்து விட்டேன் பாரு, அது ஏன் தப்பு தான்.
என்ன நடக்குதுங்க?
மாமா.
ஏன் தங்க அழுவுற?
மாமா, அப்பா பார்க்க போகணும்.
என்ன நீ அடங்க மாட்ட? பாவம் பிள்ளைய போட்டு ஏன் இப்படி அடிக்கிறீங்க? நீ வாயை மூடுறி. பண்றதெல்லாம் பண்ணிட்டு நல்லா வேஷம் போடுறியா? நான் என்னத்த வேஷம் போட்டேன்?
அக்கா,
என்னடா?
இப்ப எதுக்கு அந்த பையில பிடிச்சி அடிச்சிட்டு இருக்க?
பின்ன அப்பாவை பார்க்க போகணுங்கிறான். அந்த ஆளு தான் இவனோட நினைப்பே இல்லாம இருக்கானடா.
அதுக்கு இவன் என்ன பண்ணுவான்?
எல்லாத்துக்கும் காரணம் உன் பொண்டாட்டி தான். ஏங்க நான் எதுவுமே பண்ணலைங்க. சும்மா நடிக்காத, இவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்க.
என்னக்கா சொல்ற?
மாமா.
நீ வா சொல்லுங்க.
டேய் இறங்குடா ஒழுங்கா.
வரமாட்டேன், நீ அடிப்ப. நான் அப்பா பார்க்க போகணும்.
சொல்ற பேச்சை கேட்காம இறங்க பொரியா இல்லையாப்ப?
மாட்டேன்.
உன்ன
அக்கா, என்னக்கா இப்படி ரூடா நடந்துக்கிற? என்னதான் உன் பிரச்சனை?
இங்க பாருடா, இவன் ஒழுங்கா இருந்தான். இவங்க அப்பா ஞாபகத்தை மூட்டி விட்டதே உன் பொண்டாட்டி தான்.
என்ன அமிர்தா அது?
ஏங்க நான் எதுவுமே பண்ணல, அவனாதான் அவங்க அப்பாவை பார்க்கணும்னு சொல்லி கேட்டான். சுதன் நீயே சொல்லுமா. அவன்கிட்ட போய் என்ன கேட்கறது? இவ்வளோ நேரம் அமிர்தா கூட ரூம்ல அவன் தான் இருந்தான். அந்த ஆளு கூட சண்டை போட்டுட்டு நான் கோச்சிட்டு வந்து ஒரு வாரம் ஆகுது. ஒரு வாரத்துல என் பிள்ளை ஒரு வாட்டி கூட அவங்க அப்பாவை தேடினதே இல்லை. ஆனா இப்ப அப்பா வேணும், அப்பாவை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்றான். அதெல்லாம் யாரால? உன் பொண்டாட்டியால தானே. ஏங்க அவங்க அப்பாவை பார்க்க போகணும்னு அவன் அழுவுறான். என்னமோ பக்கத்து வீட்டுக்காரனை பார்க்க போறேன்னு அழுவுற மாதிரிலாம் பேசுறாங்க. நீ வாயை மூடுறி, எல்லா பிரச்சனைக்கும் நீ ஒருத்தி தான் காரணம்.
என்ன அமிர்தா அது? கடைசியில எங்க அக்காவை வீட்டை விட்டு துரத்தணுங்கிறதுல நீ கரெக்டா இருக்க போல.
கேளுடா, நல்லா கேளு, அப்பயாச்சும் இவளுக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். ஏங்க நான் எதுக்காக உங்க அக்காவை வீட்டை விட்டு துரத்தணும்? அவன் அவங்க அப்பாவை பார்க்கணும்னு ஆசைப்படுறான், அதையே நார்மலா எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க.
எதுக்கு நீ தேவையில்லாம இவனுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குற? பாவம் சின்ன பிள்ளை எப்படி அழுகுறான் பாரு.
அதான்டா, நல்லா கேளு அவளை. ஏங்க நான் என்னமோ அவன் ரூமுக்குள்ளார உட்காந்துருந்தவனை கூட்டிட்டு வந்து என் ரூமுக்குள்ளார வச்சுக்கிட்டு நான் பேசின மாதிரிலாம் பேசுறீங்க.
பின்ன வேற என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சுன்னு அந்த சுதனையே கேளுங்க. அம்மா என்னடி இப்போ சுதன் மட்டும் வாயை திறந்தான்னு வையே, அவன் உண்மையை தாம்மா சொல்லுவான். அவன்லாம் சொல்ல மாட்டான், பேசாம கடை. அம்மா அவனை பத்தி உனக்கு தெரியாது. சரி அப்பனா பேச்சை மாத்தி விட்டுரு. ம் சரிம்மா.
ஏன் தங்கம்?
ஏண்டா பச்சை பிள்ளை சொல்றதை போய் கேட்டுக்கிட்டு இருக்க? அவன் என்னத்த சொல்ல போறான்? அவன் மாத்தி மாத்தி சொல்லுவான். இல்லை எனக்கு புரியல. என்னடி ரொம்ப ஓவரா துள்ளுற? இல்ல சுதனா வந்து அப்பாவை பார்க்கணும்னு கேட்டா நான் சொல்லி கொடுத்ததுன்னு சொன்னீங்க. அப்ப மட்டும் ஏன் சுதன் சின்ன பையன் அவன் சொல்றதை கேட்கக்கூடாதுன்னு இல்லை ஏன் மேல பழிய போடுறீங்க? இங்க பாருங்க, சுதனே என் ரூமுக்கு வந்தான்.
என்ன, இவன் உன் ரூமுக்கு வந்தானா?
ஆமாங்க, நாளைக்கு எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருந்தேன். உங்க அக்கா தான் கொண்டு வந்து சுதன் என் ஞாபகமாவே இருக்கான், அத்தை கூட கொஞ்ச நேரம் விளையாடு, 2 மணி நேரம் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அது மிளகா மல்லி அரைக்கணும், அம்மா ஒத்தையில போறாங்க, அவனுக்கு நெடியேறும், அதனால கொண்டு வந்து விட்டேன். சரி மிளகா மல்லி அரைச்சிட்டிங்களா? இல்லை. ஏன் அரைக்கல? நாங்கள் என்னத்தை பண்றது, பதமா இருக்குன்னு சொல்லிட்டாவ. நாளைக்கு நீ தான் அரைக்கணும். எனக்கு இப்படிதான் சொல்லுவீங்கன்னு நல்லா தெரியும். நான் தான் சொல்றேனே, வெயிலே போடலை, பனியா இருக்கு, கொண்டு போய் காய வச்சா மட்டும் வரைச்சிக்குமா? நீங்க இன்னைக்கு வெளியவே போல தானே? ஏய் நாங்க வெளியில போனோம், அதனால தான் கொண்டு வந்து பச்சை பிள்ளைய உன்கிட்ட விட்டா. ஓ அப்படியா? தங்கம் சுதனு,
ம் அத்தை.
அம்மா உனக்கு என்ன சொல்லி கொண்டு வந்து விட்டாங்க? அடியே என்ன என் பிள்ளைய மிரட்டுற?
அக்கா
என்னடா?
அவ சும்மா தானே கேட்டா, நீ எதுக்கு இம்புட்டு கோவப்படுற?
ஆமா என் பிள்ளைய அவ ஆட்டி வச்சுக்கிட்டே இருப்பாளாம், நான் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா?
என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சாதானே நம்ம பேச முடியும்.
ஒன்றும் தெரிஞ்சுக்க வேணாம் சாமி, என் பிள்ளைய கொண்டா. அவன் அவங்க அப்பாவை தானே பார்க்கணும்னு சொன்னா நாங்களே கிளம்பிக்கிறோம். ஆக மொத்தம் உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், அவ்வளவுதானே. பாவம் என் புள்ள எம்பிட்டு தூரம் கஷ்டப்படுது. பாலா வேட்டியா வந்து உட்காந்துருக்கவும் தானே நீங்களாம் இப்படிலாம் பேசுறீங்க, இல்லைன்னா இந்த மாதிரிலாம் பேசுவீங்களா? இங்க பாருங்க, ஒரே ஒரு நிமிஷம் சுதன் கிட்ட நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க உங்க நாடகத்தெல்லாம் வச்சுக்கோங்க. பாத்தியாடா உன் பொண்டாட்டி எப்படி பேசுறான்னு?
என்ன அமிர்தா அது?
ஏங்க உங்க அக்கா நான் படிக்கக்கூடாதுன்னு அதை கெடுக்கிறதுக்காக தான் சுதனை கொண்டு வந்து விட்டாங்களாம்.
ஆத்தி எம்புட்டு பெரிய பழைய என் மேல தூக்கி போடுறா பாடுறா. ஏண்டா பாண்டி, ஆனா அப்படிப்பட்டவளாடா? சொல்லுடா. எல்லாம் எனக்கு இது தேவைதான் தேவைதான். ஐயோ ஐயோ ஐயோ, என் மேல எம்புட்டு பெரிய பழைய தூக்கி போடுறாளே. இவெல்லாம் நல்லா இருப்பாளா? நல்லாவே இருக்க மாட்டா. நான் பாட்டுக்கு செவனேன்னு என் விதியை நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா இவ எப்படிலாம் என்னை நடத்துறா பாருடா.
அம்மா ஏம்மா அழுற?
எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீதான் சுந்தரி. அழாதம்மா.
அம்மா நீ தான்மா சொன்ன அத்தை கூட போய் விளாடு, அத்தையை படிக்க விடாதான்னு நீ தானே சொன்ன.
ஐயோ, என் பிள்ளைய இந்த மாதிரி கெடுத்து வச்சிருக்காளே. என் பிள்ளை இந்த மாதிரிலாம் பொய்யே சொல்லாது. ஏண்டா நானாடா உன்னை அப்படி சொன்னேன்? ஏண்டா சொல்லுடா, ஏண்டா இப்படி பொய் சொல்ற?
நான் போய் சொல்லம்மா, நீ தான் சொன்ன அப்பா பார்க்க போலாம்.
பாவி பையன், எல்லாம் என் தலையெழுத்து. இங்க வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் பேச்சு வாங்கணும், எனக்கு தலையெழுத்து இருக்கு பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, விடுமா. நான் இங்க இருக்கிறது தானேம்மா பிரச்சனை. நான் இந்த வீட்டை விட்டு நாளைக்கே கிளம்புறேன். நீ ஏன்டி கிளம்பணும்? நீ என்ன தப்பு பண்ண? நான் இங்க இருக்கிறது யாருக்குமே பிடிக்கல, இந்த பாண்டி பையலுக்குமே பிடிக்கலமா. என் பிள்ளைய எப்படி பேசி மாத்தி வச்சிருக்கா பாரு. எல்லாம் எதுக்காகமா? உனக்கு மிளகா மல்லி அரைக்கணுன்றதுக்காக தான் நானும் வந்தேன். இல்லைனா என் பிள்ளைய எவன்கிட்டயாவது நான் விட்டுருப்பேனா? இல்லை எவகிட்டையாவது நான் விட்டுருப்பேனா? அப்படி பொத்தி பொத்தி வளர்த்த என் பிள்ளைய 2 மணி நேரத்துல என்ன பண்ணி வச்சாலும் தெரியல, இவ்வளோ பெரிய பொய்ய சொல்றாமா. இதெல்லாம் சாமிக்கே அடுக்குமா? ஐயா பாண்டி ஐயா, இதுக்கெல்லாம் நீங்க தான் ஒரு பெரிய தீர்வு சொல்லணும். பொய் பேசுறவங்களோட வாயை நாக்க வெட்டி போடுங்க. என்னோட உண்மையை உணர வைங்க. எப்படியெல்லாம் வந்து வந்து சாமியை கும்பிட்டோம். எத்தனை வாட்டி பாத யாத்திரைலாம் வந்திருக்கேன் உங்களுக்கு. இந்த பிள்ளையோட அருள் குரல் உங்களுக்கு கேட்கலையா? ஐயா ஐயா இப்படி என்னைய சோதிக்கிறீங்க. எனக்கு வீடு வாசல் அம்புட்டு கிடக்குது. நான் இங்க வந்து கஷ்டப்படணும்னு ஏன் எழுதி வச்சிருக்கிய? என்னை எப்படியாவது என் வீட்லயே கொண்டு போய் சேர்த்துருங்க. நான் அங்கன்ட்டு அடிபட்டு மிதிப்பட்டாவது நான் வாழ்ந்துக்கிறேன். சத்தியமா இந்த வீட்டு பக்கம் எட்டியே பார்க்க மாட்டேயா. அடியே, நீ ஏன்டி இப்படி அழுதுகிட்டு இருக்க? பின்ன என்னம்மா, நான் எம்புட்டு தூரம் சொல்றேன். ஆனா பாண்டி பையன் கேட்கலனாலும் பரவாயில்ல, என் புள்ள என் மேலேயே குறை சொல்றா பாரு. இதெல்லாம் எங்க போய் நான் சொல்லி அழுகிறதுமா? போதுமா, நான் வீட்டுல இருக்கிறதுனால தானே பிரச்சனை. நான் வீட்டை விட்டு கிளம்பிடுறேன். எல்லாரும் சந்தோஷமா இருங்க, நிம்மதியா இருங்க. சுந்தரி, இப்ப என்ன உனக்கு? மிளகா மல்லி அரைக்கணுன்றதுக்காக என் பிள்ளைய கொண்டு வந்து உன்கிட்ட விட்டது தப்பு. உன் படிப்பை நான் கெடுத்துட்டேன், அப்படிதானே? இதுக்காக தானே இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி என் தலையில போடுற? நீ எல்லாம் சத்தியமா நல்லாவே இருக்க மாட்டேடி, நல்லாவே இருக்க மாட்டே. வாய் இல்லாத பொண்ணு, அம்மா இல்லாத பொண்ணுன்னு எங்க அம்மா பார்த்து பார்த்து உனக்கு செய்யறாங்க. ஆனா நீ எங்க அம்மாவே இல்லாம என்னையும் கஷ்டப்படுத்தி என் பிள்ளையும் 2 மணி நேரத்துல இப்படி மாத்தி வச்சிருக்க. ச்சே, சத்தியமா சொல்றேன்டி, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டே, நாசமா போயிடுவ.
அக்கா.
என்னடா உன் பொண்டாட்டியே சொல்ல உனக்கு பொத்துக்கிட்டு கோவம் வந்துருச்சோ? ஆமாம்மா, அவன் தான் இப்ப பொண்டாட்டி தாசன் ஆயிட்டானே.
ஏம்மா நீ புரியாம பேசிக்கிட்டு இருக்க? இவனை தான் சொன்னீங்க அப்பாவை பார்க்க போகணும்னு சொன்னான்னு சொன்னீங்க. அதுக்கு அவ தான் காரணம் நீங்க. சரின்னு அவளை கேட்டேன். அவ என்னடானா படிக்க விடாம சுதனை உள்ளார அனுப்பியிருக்காங்க, என்கிட்ட வந்து சொன்னான் தம்பி அப்படின்னு சொல்றா. அப்ப மட்டும் நம்ப மாட்டீங்க? ஆமா அக்கா எப்பவுமே தம்பியை யார்கிட்டயும் விடாதுல்ல, இன்னைக்கு மட்டும் எதுக்கு அமிர்தா கிட்ட கொண்டு போய் விடணும்?
நான் சொன்னேன்லடி, இந்த பையன் மாறிட்டாண்டி, பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு மாறிட்டாண்டி. கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆகலடி, அதுங்காட்டி இந்த மாதிரி மாறிட்டானே. ச்சே, எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன், எல்லா தப்பும் என்னாலதான். நான் தான் போய் பேசுறேன், போதுமா? நாளையிலே நான் இங்கிருந்து கிளம்பிடுறேன். நீயும் உன் பொண்டாட்டியும் எல்லாம் சந்தோஷமா இருங்க, நான் இங்கே இருக்கவே இல்லை.
கிறுக்கு மாதிரி பேசாதாக்கா. அவ ஒன்று சொன்னா நீ ஒன்று சொல்ற. இங்க எல்லாம் நடந்ததுக்கு நான் இங்க இருக்கலல்ல. சின்ன பிள்ளைய வச்சு கேட்கலாமா அப்படின்னு நீ சொல்ற. ஆனா சின்ன பிள்ளைய வச்சு சொன்னது தானே நீயும் கேட்டுட்டு இருக்க. கேட்டதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க. ஏமா உனக்காவது கொஞ்சமாவது அறிவு வேணா?
ஆமாப்பா, உன்னை பெத்தேன் பாரு, எனக்கு அறிவு இல்லைதான்.
ஆமா, நீங்க இப்படியே பேசிக்கிட்டே கிடங்க. அவன் அவங்க அப்பாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டானா பார்க்கட்டும். எனக்கா இருந்தாலும் அக்கா அவங்க வீட்டுக்கு போக வேண்டியது தானே. இல்ல இங்கேவா இருக்க போறா? சொல்லுமா. அங்க அவ்வளோ சொத்து பத்து இருக்கு அப்படின்னு நீங்க தானே சொல்லுவீங்க.
ஆமாப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன். உன் பொண்டாட்டிய சொன்னது தப்பு தான்.
அம்மா சும்மா சும்மா அதே பேசாதம்மா. நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? சின்ன பிள்ளைக்கு அவனுக்கு ஏக்கம் இருக்காதா அவங்க அப்பாவை பார்க்கணும்னு?
மாமா, அப்பா பார்க்கணும்.
சரி தங்கம், நீ வா, நீ மாமா கூட இரு. இங்க இருந்தேன்னு வையி உங்க அம்மா உன்னைய அடிச்சிரும்.
ஆமாம் மாமா, நான் உன் கூடவே இருக்கேன்.
சரிம்மா, நீ வா.
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? நல்லா சந்தோஷமா இரு. நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டி, நான் கும்பிடுற சாமி உனக்கு கூலி கொடுக்கும்டி, கண்டிப்பா கூலி கொடுக்கும் பாரு. பாத்தியாமா அவ எப்படி சிலுப்பிக்கிட்டு போறான்னு பாத்தியா? ச்சே, கடைசி வரைக்கும் அவளை ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடுச்சு. என்ன பண்ணாலும் அசரவே மாட்டேங்கிறா. நீ விடு சுந்தரி, நீ அழுகாத. ஆமாமா, அவ அழுகவே இல்லை பாரு. கடைசியில நம்மளதான் அழ வச்சுட்டு போறா. இந்த பாண்டி பையில நம்மள நம்பாம அவளையே நம்பிக்கிட்டு இருக்கான். எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தாண்டி. ஆசை 60 மோகம் 30ன்னு சும்மாவா சொன்னாங்க? என் பிள்ளையும் பாருமா எனக்கு எதிராகவே திருப்பி வச்சிருக்காங்க. அவன் பாவண்டி பச்சை புள்ள. வீடு, அவன் எப்படியா இருந்தாலும் உன்கிட்ட தானே வருவான், அப்பா பாத்துக்கலாம். ஆனா இவன் நல்லாவே இருக்க கூடாதுமா, நாசமா போயிடணும். கண்டிப்பா இவெல்லாம் வாழவே மாட்டா பாரு. நான் சொல்றேன் கேட்டுக்கம்மா. என்னைய அழ வச்சு இதுங்க ரெண்டும் ரோட்ல முடிய பிடிச்சிட்டு சண்டை போடுறதுங்களா இல்லையான்னு மட்டும் பாரு. அப்ப நான் இங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீ எனக்கு போன் அடிச்சு சொல்லு. விடுடி, கண்டிப்பா நடக்கும். நம்ம என்ன பாவம் பண்ணோம்? நம்ம எல்லாத்துக்கும் நல்லதுதான் பண்றோம். பாவம் பண்ண அவளே அழுவாம இருக்கும்போது நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க? ஆமாமா, நானும் எதுக்குமா அழுவணும்? நானாவது ஒரு பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன். இவளுக்கு போக போக தான் வாழ்க்கையே இருக்கு. எனக்காவது 5 வருஷம் கழிச்சு ஒரு பிள்ளைய கொடுத்தான். நீ வேணா பாரு, என்னைய கஷ்டப்படுத்தின இவளுக்கு பிள்ளைய கொடுக்க எத்தனை வருஷம் இழுக்கிறான்னு மட்டும் பாரு.
என்ன அமிர்தா அதெல்லாம்? நீ எதுக்கு கூட கூட பேசிக்கிட்டே இருக்க?
ஏங்க, என் மேல எந்த தப்புமே இல்லை. நீங்களே பாத்தீங்கல்ல, நான் படிக்கக்கூடாதுன்னு உங்க அக்கா தான் இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணியிருக்காங்க. நான் சொன்னா நம்ப மாட்டீங்க. சின்ன பையன் சொன்னானாவது நம்புவீங்களா மாட்டீங்களா?
சரி விடு.
அது எப்படி உங்க அக்காவை பத்தி சொன்னா மட்டும் உடனே கோவம் வருது, என்னைய மட்டும் பக்கம் பக்கமா பேசி திட்டுறீங்க. உங்க அக்காவை நறுக்குன்னு 4 வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. நீ ஏங்க இப்படி பண்ண? அவ படிக்க வேண்டாமா? நீ பண்ணது தப்புன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்.
ஆமா சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தேன் அவ்வளோதான்.
என்ன பண்ணிடுவாங்க? கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடுவாங்களா?
புரியாம பேசாத.
இவ்வளோ தூரம் பேசுனதுக்கே என்னென்ன பேசுறாங்க பாத்தியா?
அவங்க என்ன பண்ணாலும் அப்படிதான் பேசுவாங்க. அதுக்காக நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்க போறீங்களா?
போதும் நிறுத்த அமிர்தா, இங்கே வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. பச்சை புள்ள அவன் முன்னாடி இப்படியா சண்டை போடுவீங்க ரெண்டு பேரும்?
ஏங்க நான் எதுவுமே பண்ணலைங்க. நீங்களே பாத்தீங்களா உங்க அக்காவோட ஆக்டிங்க? இப்படிதான் மாத்தி மாத்தி பேசுறாங்க. ஏதோ இன்னைக்கு சுதன் இருந்ததுனால நான் தப்பிச்சேன். நாளை பின்ன அவங்களே வம்பிழுத்துட்டு அப்புறம் நான் பண்ணலை வைக்கலன்னு சொல்லி அழுவாங்க. இதே தான் டெய்லி நடக்குது. நானும் எவ்வளவுதான் பொறுத்து போறது? எதா இருந்தாலும் ஒரு லிமிட் தானே. அதுக்கப்புறம் தான் எனக்கு கோவம் வந்து நான் கத்துறது.
சபா, கடையில பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கே வந்தேன். இங்கே வந்து பார்த்தா வீட்லயே பிரச்சனை. அதுக்கு தான் வீட்டுக்கும் வரக்கூடாதுங்கிறேன்.
ஆ வராம பிரச்சனை பண்றது யாரு?
நீ தான்.
ஆமாப்பா, நான் தான் பிரச்சனை பண்றேன். உங்க அம்மாவும் உங்க அக்காவும் சும்மா இருக்காங்க பாருங்க. அவங்கள எதையுமே சொல்ல மாட்டேறீங்க.
உன் கண்ணு முன்னாடி தானே பேசிட்டு வந்தேன். அப்புறம் நான் ஒன்றும் சொல்ல ஒன்றும் சொல்லுங்கிற. இங்க பாரு அமிர்தா, அவங்க தான் அந்த மாதிரி கேரக்டர்னு எனக்கு முன்னாடியே தெரியும். நீ கொஞ்சமாவது விட்டு கொடுத்து போகலாம்ல.
ஏங்க நான் செவனேன்னு தான் இருக்கேன். அவங்களுக்கு தான் என்னை பிடிக்கவே இல்லை. பிடிக்காத மருமகளை எதுக்கு வச்சுக்கிட்டு?
அதுக்காக இப்ப என்ன நீ வீட்டை விட்டு போறியா?
நான் அப்படி சொல்ல வரல. பேசாம தனியாக வச்சிட வேண்டியதானே.
இது யார் போட்டு கொடுத்த பிளானு?
என்னங்க நீங்களும் இப்படி பேசுறீங்க?
நீ தான் என்னைய பேச வைக்கிற. உங்க அப்பா அம்மா எல்லாரும் அவங்க அப்பத்தா தாத்தா கூட தானே இருக்காங்க. அது எப்படி நீ மட்டும் தனியா போகணும்னு நினைக்கிற? என்ன உங்க அக்கா சொல்லி கொடுத்துச்சா?
இப்போ எதுக்கு தேவையில்லாம எங்கள் அக்காவெல்லாம் இழுக்கிறீங்க?
நீ பேசுறத பார்த்தா அப்படிதான் இருக்கு. ஏதோ ஓரளவு சப்போர்ட் பண்ணேன்னு பார்த்தா ஒரேடியா தனியா போலாங்கிற. என்னாலலாம் எங்க அம்மா விட்டுட்டுலாம் வர முடியாது.
ம், என்னைய மட்டும் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. இவ்வளோ வருஷமாக பிறந்து வளர்ந்த இடத்த விட்டுட்டு, அப்பா அம்மாவை விட்டுட்டு, சொந்த வீட்டை விட்டுட்டு நாங்கள் மட்டும் உங்களுக்காக எல்லாம் பண்ணணுமா? ஆனால் நீங்கள் எங்களுக்காக எதுவுமே பண்ண மாட்டீங்களா? என்னங்க நியாயம் இது?
உங்க வீட்டு நியாயத்தை தான் நான் பார்த்தேனே. நீ உங்க வீட்டை விட்டு கிளம்பும் போது வரேன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயும் அழுவுற. ஆனா உன் வீட்டாளுங்க ஒருத்தன் கூட அழுவல. அப்பையில இருந்தே தெரியுது உன் மேல எம்புட்டு பாசம் வச்சிருக்காங்கன்னு. சும்மா தேவையில்லாம பகச்சுக்கிட்டு இந்த வீட்டை விட்டு போயிடாத.
நான் எதுக்காக போகணும்? நீங்கள் தானே கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டில் வந்தோடனே சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தீங்க. அப்புறம் நான் எதுக்காக போகணும்? நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்.
போக மாட்டீல? அப்ப அமைதியா இரு.
அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, நான் அமைதியாக இருக்கணுமா?
சோபா, என்னாலே தாங்க முடியல. நானே கடையில ரொம்ப ப்ரெஷரா இருக்குன்னு வந்தா இங்க வேற எப்ப பார்த்தாலும் இப்படியே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போயேன்.
இல்லை தெரியாம தான் கேட்குறேன். எவ்வளோதான் நானும் விட்டு கொடுக்குறது? ஏதாவது ஒரு நொட்டை சாக்கு கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க உங்கள் அக்காவும் உங்கள் அம்மாவும். பிடிக்கலன்னா விட வேண்டியதானே. நான் தான் சமைக்கணுமா? ஆனால் அதில் 10 குறை சொல்லுவாங்களாம்.
ஆமா, நீ சமைக்கிறதுன்னா நல்லாவா இருக்கு?
அப்பா சாமி, அப்படி நல்லா இல்லைன்னா நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கங்க.
அப்ப வேலை வெட்டி இல்லாம சும்மா உட்காந்துருக்க போற.
என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
இது உன் வீடுன்னு நீ தானே சொன்ன.
ஆமாம்,
உன் வீட்டாளுங்களுக்கு நீ தானே சமைச்சு போடணும்.
அதான் நல்லா வேலை வாங்குறதுக்குள்ள மட்டும் இருங்க. எனக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணிடாதீங்க.
ஆமா, இப்ப எங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி உன்னை வந்து அடிச்சேன் பாரு.
யாரு கண்டா நீங்கள் செஞ்சாலும் செய்வீங்க.
சப்பா, உன்கிட்டலாம் மனுஷன் பேச முடியாது.
போங்க, வெளியில் 2 தேவதை உட்காந்துருக்கு, போய் பேசிகிட்டு இருங்க.
ம்.
ஆளையும் சைஸையும் பாரு, மனுஷன் பேசுவானாமா. அதுங்க பெத்தது தானே, அதை மாதிரி தான் இருக்கும். நம்ம அப்பா தான் சொன்னது கரெக்டு தான். என்ன ஆனாலும் சரி, இவரை மட்டும் துளி கூட நம்பிடவே கூடாது. நம்ம வீட்டு விஷயத்தை பற்றி ஏதாவது சொன்னோம் அவ்வளவுதான், உடனே வந்து அவங்க மட்டும் வத்தி வச்சிருவாரு. எல்லாம் கூட்டுக்கலமணி தான், நம்மள தான் ஏமாத்துறாரு. நம்ம கிட்ட பேசும்போது என்னமா கோவம் வருது. சரி நம்மளும் பொறுமையா போனா உங்க அக்கா கிட்ட மட்டும் அப்படியே பம்புறாரு. பேச வேண்டியதானே, இன்னமேட்டு ஏதாவது வம்புழுக்கட்டும். யார்கிட்ட என்னைய படிக்க விடாம பண்ணலான்னு பாக்குற? இப்ப மண்டை குழம்பி போய் உட்காந்துரு. ஏன்டா நம்ம பையனை அனுப்பணுன்ற நிலமை வரணும். இனிமே நீ தனியா அனுப்புவ? அனுப்பு அனுப்பு, நல்லா வச்சு செஞ்சு விட்றேன்.
அப்பா, அமிர்தாவுக்கு இது தலைப்பொங்கல், அதனால சீர் வைக்கணும்.
ஆமாப்பா, நானே இதை பத்தி உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன், நீயே வந்துட்ட. எப்போதும் போல பெரிய பாப்பாவுக்கு என்ன வச்சோமோ அதையும் சின்ன பாப்பாவுக்கும் வச்சிடலாம்.
ம் சரிப்பா. பெரிய பாப்பாவுக்கு அரிசி பருப்பு நெய் எல்லாம் வச்சோம்.
தம்பி குத்து விளக்கு 2 வச்சிரு.
ஆ சரிம்மா.
ஏங்கத்த என்ன கல்யாணத்தப்ப தான் குத்து விளக்கு வச்சு கொடுத்தோம், இப்போ பொங்கலுக்குமா குத்து விளக்கு வச்சு கொடுக்கணும்? அது முறை. பெரிய பொண்ணுக்கு அப்படி தானே செஞ்சீங்க, அப்புறம் சின்ன பொண்ணை மட்டும் விட்டுட்டா அப்புறம் அது ஒரு பேச்சாகாதா? அதனால தான் சொல்கிறேன். தம்பி
ஆ என்னம்மா?
2 குத்து விளக்கு அமிர்தாவுக்கு கொடுத்துருப்பா. அப்புறம் நகை என்ன போடுற?
அப்பா, பெரிய பாப்பாவுக்கு நகை என்ன போட்டோம்?
2 பவுன்ல செயினும் பாப்பாவுக்கு 2 பவுன்ல பிரேஸ்லெட்டும் போட்டோம்.
அதையே பண்ணிடலாம்.
2 பவுனா? அந்த அம்மா 1 பவுன் தான் கேட்டுச்சு. இவர் எதுக்கு தலைமையில தூக்கி போட்டுக்கிறாரு? பவுனு விலை 1 லட்சத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதில் 2 பவுனுனா 2 லட்சம் ஆச்சு. இதில் மாப்பிள்ளைக்கு 2 பவுனு பொண்ணுக்கு 2 பவுனு போட்டால் எத்தனை லட்சம் போச்சு? எல்லாத்துக்கும் இந்த மனுஷன் ஒருத்தன் தான். அதான் அந்த அம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம்ல, அதுதான் 1 பவுன் போதுங்குது. இவங்க எக்ஸ்ட்ரா செஞ்சு செஞ்சு அப்புறம் அந்த அம்மா உசுப்பேத்தி விட்டுறது. உசுப்பேத்தினதுக்கப்புறம் அந்த அம்மா அதிகமாக கேட்கும். அதுக்கப்புறம் கும்பல் கும்பலாக உட்காந்து அந்த அம்மாவை குறை சொல்கிறதே வேலை. இப்போதான் புரியுது, அந்த அம்மா கரெக்டாக தான் இருக்கு. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான்.
2 பவுன் போட்டால் போதும்லம்மா?
அதெல்லாம் போதும்பா, அதான் அரிசி பருப்பு எல்லாம் வைக்கிறோம்ல.
அப்புறம் தம்பி காய்கறியும் வாங்கி வச்சிரு, உங்க சீரா அதையும் கேட்பாங்க.
ஆ சரிப்பா. இதை கொண்டு போய் வச்சா இன்னும் 20 பவுன் போடலையே அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்கல்ல?
அது எப்படி கேட்காம இருக்கும்? அந்த அம்மா கேட்க தான் செய்வாவ. ஏதாவது சொல்லி சமாளிக்க தான் வேணும்.
சரி, கேட்டால் பார்த்துப்போம்.
ஏங்க
என்ன கஸ்தூரி?
பொங்கல் சீரு என்னென்ன வைக்கணும்னு அந்த அம்மாவே கேட்கலாம்ல.
அந்த அம்மாவை கேட்டால் ரொம்ப வளவலன்னு பெருசாக இழுத்து விடும். அதுக்கு நம்ம அமைதியாக இருக்கிறதே நல்லது.
என்னங்க, ஒருவேளை 1 பவுன் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா?
யாரு அந்த பொம்பளை? அம்மாடி, நகைனா வாயை பொழந்துக்கிட்டு வருவா. அந்த அம்மா வந்து 1 பவுன் போதுங்குதா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. 2 பவுனுக்கே என்ன 2 பவுன் தான் போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லுதா இல்லையான்னு மட்டும் பாரு.
உன் பேத்தி தான் இதெல்லாம் சொல்லும். அந்த அம்மா எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு.
என்னப்பா இந்த அம்மாவுக்கு 100 ஆயுசு போல.
யாருப்பா போன்ல?
அமிர்தாவோட மாமியார் தான் பேசுது.
என்னன்னு எடுத்து பேசு.
வேண்டாம்ப்பா, நான் பேசினா கலவரம் தான் உண்டாகும். அந்த அம்மா போன கதை வந்த கதை எல்லாத்தையும் பேசும். அதுக்கப்புறம் நான் வாயை விட்டேன்னு வைங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அது ஒரு சாக்கா நினைச்சு திரும்பி சண்டை போட ஆரம்பிச்சிடும்.
இல்லப்பா, இப்போ போன் அடிக்குதே, எடுத்து பேச வேண்டாமா?
வேண்டாம்ப்பா, எதுக்கு?
ஏங்க அந்த அம்மா தான் ஃபோன் அடிக்குதுல, என்ன ஏதுன்னு கேட்டாதான் என்னவா?
வேணாம் கஸ்தூரி, எதையாவது குண்டக்க மட்டக்க பேசும். எனக்கு தெரிஞ்சு பொங்கல் சீர் வாங்குறதுக்காக தான் போன் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். சும்மா நைய நையுங்கும், எப்போ வருவிய, இதெல்லாம் வைங்க அதெல்லாம் வைங்க அப்படிங்கும். அது சொன்ன மாதிரியே நம்ம வச்சாலும் அதில் ஒரு 10 குறை கண்டுபிடிக்கும். தேவையா? உண்மையாலுமே அமிர்தா அங்கே எப்படி தான் இருக்காலோ தெரியல.
என்ன பண்றது, எல்லாத்தையும் இருந்து சமாளிச்சு தானே வரணும். நம்ம புள்ளையா இருக்க கண்டா அங்க இருக்கு.
அது வேணா சரிதான்ப்பா.
பெரிய புள்ள, இங்கிட்டு மாத்தி பேசிக்கிட்டு அங்கிட்டு மாத்தி பேசிக்கிட்டு பயங்கரமான ஆளாக தான் இருக்கா. நான் கூட வாயில்லாத பூச்சின்னு நினைச்சு தப்பு கணக்கு போட்டுட்டேன். இப்போ அவ மாமியார் சொல்ல வச்சானே தெரியுது, நம்ம அவ கூட அந்த அளவுக்கு பழகலை. ஆனா மாமியார் கூட சேர்ந்து வாழும்போது என்னைய பத்தி என்னென்ன சொல்லி வச்சிருக்கா. சரியான ஆளு அவ. 1 பவுன் தான் கேட்டிருக்காங்க. இப்போ அவ தான் ஃபோன் அடிச்சு சொல்லியிருப்பா, அப்பா அப்பா எனக்கு 2 பவுன் போடுங்க, அப்பதான் இந்த அம்மா வாயை மூடிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பா. இந்த ஆளும் புரிஞ்சுக்காம 2 பவுன் போடுறேங்கிறான். ஐயோ இந்த கதையை எங்க கொண்டு போய் சொல்றது? அந்த அம்மா தான் மெனக்கட்டு போன் அடிக்குது, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்டா தானே. கேட்கவும் மாட்டாரு. இந்த ஆளை வச்சுக்கிட்டு இருக்கட்டும் இருக்கட்டும், எப்படியா இருந்தாலும் பொங்கல் சீர் கொடுக்க போவோம்ல, அப்ப பாத்துக்கலாம்.
ஏப்பா பொங்கல் சீர் கொடுக்கறதுக்கு யார் போறது?
நீங்களும் அம்மாவுமே போயிட்டு வந்துருங்கப்பா.
வேண்டாம்ப்பா, அந்த அம்மா உன்னையே தான் எதிர்பார்க்குது. பேசாம நீயும் கஸ்தூரியும் போயிட்டு வந்துருங்க. பொங்கல் சீர் கொடுத்த மாதிரி ஆச்சுல்ல.
நானாப்பா?
ஆமாப்பா, அந்த அம்மா அப்பவே ஒரு வாட்டி காது பட பேசுச்சு. எப்ப பார்த்தாலும் நீங்களே வரியலே, பெத்த பொண்ணுக்கு அப்பா அவர் வரவே மாட்டாரா அப்படின்னு சொல்லி பேசுச்சு. கடையவே கட்டிக்கிட்டு அழுகுறாரே, பெத்த பொண்ணுக்காக வரக்கூட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு.
ஆமாப்பா, நீங்க 2 பேருமே போயிட்டு வந்துருங்க.
ம் சரிம்மா.
அவங்க அம்மா சொன்னோன்னே சரிம்மான்றுவார்.
உங்கள் சீரு எப்போ கொண்டு போகிறது?
நாளைக்கே நல்ல நாள் தான்ப்பா, வேணும்னா நாளைக்கே போய் கொடுத்துட்டு வந்துருங்களே.
ம் சரிப்பா. இருந்தாலும் மாப்பிள்ளை கிட்ட ஒரு வார்த்தை கேட்கட்டுமா?
சரிப்பா, கேட்டு பாரு.
ஏன்னா மாப்பிள்ளை வீட்டில் இருக்காரா இல்லை வெளியில் இருக்காரா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
ஆ சரிப்பா, அதுவும் நல்லதுக்கு தான். நீ மாப்பிள்ளைக்கு ஒரு வார்த்தை ஃபோன் அடிச்சு கேட்டுட்டே கிளம்புப்பா.
ஆ சரிப்பா.
சாந்தி, ஏன்டி என்னை விட்டுட்டு போன? நீ இல்லாம 25 வருஷமா எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? நீ என்னை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நான் வேற எந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கல. அதே மாதிரி உன் சாவுக்கு காரணமா இருந்தவள நான் இன்ன வரைக்கும் சித்திரவதை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். நீயும் என் பையனும் என் கண்ணுக்கு முன்னாடியே எரிஞ்சு போனீங்க. அதை என்னால மறக்கவே முடியாது. அதுக்கு காரணம் இந்த ராஜு தான். அவளை என்னைக்குமே நான் தங்கச்சியா ஏத்துக்கவே மாட்டேன். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவளை நான் பழி வாங்கிட்டே தான் இருப்பேன். ஆமா.
அப்பா.
என்னடா?
இன்னுமா குடிச்சிட்டு இருக்கீங்க?
எனக்கு மனசு கேட்கல, அதான் நான் குடிச்சிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க, குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்காதீங்க.
போடா, பாலா போன உடம்பு போனா போயிட்டு போகுது. எப்போ உங்க அம்மா இறந்து போனாலோ அப்போவே போயிருக்க வேண்டிய உசுறு. ஜஸ்ட் மிஸ்ல நான் தப்பிச்சிட்டேன். என் பொண்டாட்டி மாத்திக்கிட்டா. நான் உயிரோட இருக்கிறதுக்கும் காரணமா இருக்கிறது அந்த ராஜு ஒரு ஆள் மட்டும்தான்.
என்னமோ சொல்றீங்க.
உனக்கு இதெல்லாம் இப்போதைக்கு புரியாது. எனக்கு இந்த பாட்டிலே தான் கதி. என்னைக்கும் நானும் இந்த பாட்டிலும் பிரியவே மாட்டோம், சேர்ந்தே தான் இருப்போம். எங்க போச்சு?
என்னாச்சுப்பா?
எங்கடா போச்சு?
யார் எங்க போனா?
நான் வச்சிருந்த பேகு அதை காணவே காணோம்.
என்ன?
நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. என்னோட பேகை கண்டிப்பா கீதா தான் தூக்கிட்டு போயிருக்கணும்.
என்ன?